அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா Blow Down, Draw Off. So உங்களுடைய வாட்டர் கூல்டு சில்லர் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபெசிலிட்டியில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே Cooling Tower இருக்கும். Cooling Tower இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ப்ளோ டவுன்னா என்ன, Draw Off அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இது எதுக்கு அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்புறம் ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Cooling Tower இருக்குது அப்படின்னா அந்த கூலிங் டவரில் ஒரு சர்க்குலேட்டிங் வாட்டர் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சர்க்குலேட்டிங் வாட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா over the period, even though it is a closed circuit இருந்தாலும், ஓகே, க்ளோஸ்டு சர்க்யூட் சென்ஸ் என்னென்னா ஓப்பனில் இருக்கும், பட் அந்த சர்க்யூட் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்டு சர்க்யூட் தான். ஸோ க்ளோஸ்டு சர்க்யூட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வாட்டர் வந்து எவாப்ரேஷன் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா கூலிங் டவருடைய அந்த நீங்கள் கிராஸ் ஃப்ளோ இல்லை கவுண்டர் ஃப்ளோ அந்த மாதிரி நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்போ அங்கே வந்து ஓப்பன் இருக்கும். அப்போ எவாப்ரேட், ஏன்னா எவாப்ரேட்டிவ் கூலிங் ப்ராசஸ் தான் Cooling Tower வந்து உங்களுக்கு ஆப்ரேட் ஆகுது. ஸோ அப்படின்னும் போது அங்கே வாட்டர் எவாப்ரேட்டர் ஆகும். ஸோ வாட்டர் எவாப்ரேட்டர் ஆகிறதால அந்த சர்க்குலேட்டிங் வாட்டரில் இருக்கிற அந்த டிசால்வ்டு சாலிட்ஸோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். So dissolved level solid level increase ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு சிஓசி அப்படின்னு சொல்லுவாங்க, சைக்கிள் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். இதோட வேல்யூ வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும். சிஓசி லெவல் கண்டிப்பாக அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே Blow Down வந்து நீங்கள் பண்ணியாகணும், Draw Off பண்ணியாகணும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கேலிங், ஃபவுலிங் உங்களுடைய ப்ராசஸ், உங்களுடைய ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் எக்யூப்மெண்ட் எல்லாத்துக்குமே வந்து உட்காந்துரும். ஸோ அப்போ ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு டாஸ்க்காக இருக்கும். உங்களுக்கு எஃபிஷியண்ட்டாக உங்களுடைய Cooling Tower வந்து ஒர்க் ஆகாது. ஓகே, ஸோ இப்போ வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் Blow Down பண்ணணும் அப்படின்னா அங்கே வந்து எவ்வளோ வாட்டர்ஸ் வந்து மினிமம் வந்து தேவை. அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ப்ராசஸ் டிசைன்லையோ இல்லை வந்து மேனுஃபேக்சர் கைட்லைன்ஸ்லையோ கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படிலாம் இல்லை அப்படின்னா ஒரு தோராயமாக நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்றது, எவ்வளோ Blow Down வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. Blow down B is equal to E divided by COC minus 1, COC minus 1. So B is equal to blow down B meter cube per hour, அதோட யூனிட் வந்து meter cube per hour is equal to E, Ena evaporation losses in meter cube per hour divided by COC, coefficient of cycle of concentration. So cycle of concentration is a dimensionless number, 3லேருந்து 7 வரைக்கும் மேனுஃபேக்சர் டிசைன்லேருந்து வேரி ஆகும், -1. ஸோ இந்த வேல்யூலாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு Blow Down ட்ரா ஆஃபோடைய ரெக்யர்மெண்ட் எவ்வளோ உங்கள் கூலிங் டவருக்கு தேவை அப்படின்றத நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ எதுக்கு இதை வந்து Blow Down பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஸ்கேலிங் அண்ட் ஃபவுலிங் வந்து ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த வாட்டரை வந்து நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா அதில் வந்து டிசால்வ்டு சாலிட்ஸ் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு சின்ன ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும், புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். புரிஞ்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின இந்த மாதிரி கண்டினியூஸான வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.